எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெல்லாம் வணக்கம். இது வரைக்கும் வந்து பனிமூட்டத்தை வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த அளவுக்கான பனிமூட்டத்தை வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. என்னுடைய வயசுலேயும் நான் வந்து அதிக நாள் இந்த மாதிரி பனிமூட்டத்தெல்லாம் பார்த்ததே இல்லை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளைமேட் சேஞ்சஸினுடைய விளைவுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு வந்து உண்மையாக வந்து விரிவான அறிக்கை வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த டைமில் வந்து மழையும் பெய்யக்கூடாதான், வெயிலும் அடிக்கக்கூடாதான். கிராமப்புறங்களில் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட டைம் வந்து 7:30 மணிக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன். இவ்வளோ பனிமூட்டம் இருக்குது. இன்னும் வந்து பனிமூட்டம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, டிக்ரீஸ் ஆகவே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே காட்டுங்க அந்த பக்கம். ஓகே, தெரியுதுங்களா? இது வந்து இப்போது நான் நின்றுட்டு இருக்கிற எனக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டரில் ஊர் இருக்குது. இந்த ஊர் வந்து ரொம்ப சாதாரணமான டைமில் வீடியோ எடுத்தோம் அப்படின்னா தெரியும். பட் பாருங்கள், எதுவுமே தெரியல. இன்னும் வந்து இதாகிட்டு இருக்கு. மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கூட நினைக்கிறேன். இப்போ தான் சூரியன் வந்து முளைச்சிருந்தது. ஆனால் பட் எங்கேயோ தெரியல. இந்த பக்கம் காட்டுங்களேன். இதுதான் வந்து கிழக்கு பக்கம் சூரியன் வந்து முளைக்கிற இடம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது தெரியல பெருசாக. நானே வந்து தெரியறேன்னா இல்லையே தெரியல. கிளைமேட் சேஞ்சஸ்னோட மிகப்பெரிய பின்விளைவுகளை வந்து சந்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அடிக்கடி சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதை வந்து இப்போ நம்ம நேரில் கண் கூட பார்க்குறோம். உண்மையாகவே வந்து மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய விஷயந்தான். ஸோ வந்து சுற்றுச்சூழல் எந்த அளவுக்கு பாதுகாக்கணும் அப்படின்றதுல நம்ம வந்து நமக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வு தேவை அப்படின்றத உணர்த்துறதுக்கான ஒரு நிகழ்வு தான் பனிப்பொழிவுகள், மழை சரிவுகள், பூகம்பம், சுனாமி எல்லாமே. ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு வந்து சுற்றுச்சூழல் பாதுகாக்கிறதுக்கு எல்லாரும் முயற்சி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.